Hi hello friends, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் வந்து ஒரே உலகத்தில் இருக்கிற எல்லா அதிசயங்களும் ஒரே இடத்துல இருக்குது. அந்த பார்க்கு தான் போகிற போகிறோம். அந்த பார்க்கில் வந்து எப்படின்னா எல்லாமே டப்பிங், ஆனால் ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இந்த உலகத்தில் எல்லாமே இருக்கிற அதிசயங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அந்த பார்க்குக்கு தான் போக போகிறோம். இப்போதான் அந்த ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, தண்ணிக்குள்ளே கங்கா நதிக்குள்ளே போகிற மாதிரி. அது முடிஞ்சால் கிடச்சிச்சின்னா அதுக்குள்ளேயும் போகலாம். அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் அங்கே போய் பார்க்கலாம்.
உடனே பார்த்தீங்கன்னா பஸ் வந்துடுச்சு. பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சு. இப்போ போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கல்கத்தா காளியோட கோயில் வந்து பார்க்கலாம். இது வந்து கங்கா நதி மேலேயே இருக்குது. பெரிய பெரிய கோயில், பெரிய ஒரு கங்கா நதியோட வியூவை பாருங்கள். பெரிய ஒரு கடல் மாதிரியே இருக்குது. அந்த நதிக்கு மேலேயே இருக்கிறது தான் இந்த கல்கத்தா காளி கோயில். இதுக்கப்புறம் நம்ம போய்கிட்டே இருந்தால் பார்க் வந்துடும். இதுதான் Eco park. Eco park எல்லாமே ரிச்சான ஏரியா, ஃபுல்லாக பெரிய பணக்காரங்க அப்படி இருக்கிற ஏரியா இது ஃபுல்லாமே. ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் உள்ளே கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அழகழகாக விலங்குகள்லேயே சேர் போட்டு வச்சுருக்காங்க. நைட் நேரத்தில் இந்த இடம் எல்லாமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து காலையில் நேரத்தில் போனதுனால அந்த சேர் எல்லாமே காலி. இது வந்து பெரிய ஒரு கார் பார்க்கிங், ஃபுல்லாமே காலியாக இருந்துச்சு. நைட்டில் தான் இங்கே ஃபுல் கூட்டம் வரும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா eco park. இந்த eco park வந்து எப்படியும் ஒரு பத்து ஏக்கரை மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பெரிய பார்க் இது. இந்த பார்க்கு ஃபுல்லாவுமே நம்ம உலகத்தில் இருக்கிற மொத்த அதிசயங்களும் ஒரே இடத்துல இருக்கிற பார்க் இந்த ஒரு பார்க்கு தான். இந்த பார்க்கில் இல்லாத அதிசயமே சொல்லலாம். இந்த உலகத்தில் அதிசயங்களும் ஒரே இடத்துல இருக்கிற இடம்.
அதிசயங்களும்
சாம்பிளுக்கு சொல்ல போனால் மெயினாக நம்ம உலக அதிசயம்னு சொல்ல போகிறது தாஜ்மஹால், அதுக்கப்புறம் ஐஃபில் டவர், அதுக்கப்புறம் சீனா பெருஞ்சுவர், அதுக்கப்புறம் ஆயிரம் கேட் இருக்கிற மாதிரி அந்த அதுக்கு என்னமோ அஜுதுவாரம் என்னமோ சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் என்ன இந்த ராஜா சாய்ந்த கோபுரம், அப்புறம் வந்து ராஜா வந்து சிங்கத்தை நடுவில் விட்டுட்டு விளாடும், அது நிறைய இருக்குது. அது ஃபுல்லாமே இங்கே ஒரே இடத்துல இருக்குது. அதோட டப்பிங் தான், ஆனால் வந்து ஒரிஜினல் மாதிரியே பண்ணியிருப்பாங்க. டப்பிங் தான் இருந்தாலுமே ஒரிஜினல் மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம போகலாம், பார்க்கலாம், தொடலாம். அங்கே இருக்க என்ன ஒரு சின்ன ஒரு அக்யூப்மெண்ட் கூட அப்படியே இங்கே இருக்கும். எதுவுமே மாறி இருக்காது, அப்படியே ஒரிஜினலாக இங்கே இருக்கும். அதை தான் இப்போ போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது எப்படியும் ரெண்டு பார்ட் இருக்கும், கன்ஃபார்ம் ரெண்டு பார்ட்டையும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரியும். இதுக்குள்ளே வர டிக்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. அதை வச்சே நம்ம எல்லா பக்கம் சுற்றி பார்த்துக்கலாம். ரொம்பவுமே சீப் அண்ட் பெஸ்ட்டு இங்கே இருக்கிறது எல்லாமே. முப்பது ரூபா கொடுத்துட்டு நம்ம எல்லா பக்கமுமே சுற்றி பார்த்துக்கலாம். மிச்சதெல்லாம் நம்ம விளாட்றது, சாப்பிட்றது, இது மட்டும்தான் நம்ம காசு. இது வந்து கொல்கத்தா ஹவுரால இருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணாலே இந்த eco park வந்துடலாம். இப்போ வாங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சுற்றி பார்க்கலாம். தாமரை அழகா பூத்து பூத்து வருது பாருங்க. ஃப்ளைட் ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நல்லா பக்கத்துலேயே ஃப்ளைட்டை பார்க்கலாம். இது ஒரு அழகுக்காக அப்படியே ஓரமாக எல்லாமே ஃபுல்லாவுமே நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் பூச்செடிங்க நிறைய இருக்கும், அழகா இருக்கும். இதோட வியூவே பாருங்க. இதுல பெரிய குளம் ஒன்று இருக்குது. அந்த பெரிய குளம் வந்து போட்டிங் போகலாம், அதுக்குள்ளே எல்லாமே விளாட்றது நிறைய இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக காசு கொடுத்து பண்ணிக்கலாம். மிச்சம் உள்ளே வர்றதுக்கு எல்லாமே முப்பது ரூபா மட்டும்தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. தூரி விளாட்றது, குருவிக்கூடு, ஃபுல்லாக மரங்கள், மரங்களுக்கு நடுவில் இப்போ கூட்டமெல்லாம் எதுவுமே இல்லை. நைட் ஆக ஆக தான் கூட்டமாகும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு சின்ன பிள்ளையில விளாண்டது தூரி, இப்போதான் விளாட்றேன். ஒரு இருபது வருஷம் இருக்குமா? இருக்கும். ஏரி வேலைக்கு போகும்போது விளாண்டுருக்கேன். ஐயோ, இதுக்கு மேலே சுத்தினா வாந்தி வந்துடும் அதிகமாக. திருடிட்டு வந்துட்டேன். திருடிட்டு வந்து இந்த மாதிரி ட்ரெயினும் இருக்கும். நம்ம ட்ரெயின்லேயும் சுற்றி பார்த்துக்கலாம். இது எல்லா பக்கமுமே போகும். நார்மலாக ரோட்லேயே போகுது பார்த்தீங்களா? இதுக்கு எவ்வளவோ வாங்குவாங்க, நூறு ரூபாவோ என்ன வாங்குவாங்க. இது எல்லா பக்கமுமே அவங்களே சுற்றி காமிச்சிருவாங்க. இதுதாங்க ஈஃபிள் டவர். ரொம்ப தூரமாக இருக்குது. பெரிய குளம் சுற்றி போகிறதுனால நைட்டு போக முடியுமா முடியாதான்னு தெரியல, பார்க்கலாம்.
இது ஒரு உலக அதிசயம்தான்.
சோலார் சோலார் இது.
ஃபுல்லாக சோலார் வர்ற மாதிரி ஒரு ரவுண்ட் பால். இது ஒரு உலக அதிசயம்தான். ஆனால் பேர் என்னன்னு தெரியல.
எல்லாரும்
பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரிலாக்ஸாக வந்து படுத்திருக்காங்க, சாப்பிட்றாங்க. குரூப் குரூப்பாக வந்து ரிலாக்ஸாக உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க. போட்டிங் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஒரு டோட்டோ மாதிரி இருக்குது அதில் போகலாம். அப்புறம் வண்டி இருக்குது அதில் போகலாம். எதில் வேணால் சைக்கிள் இருக்குது, டபுள் சைக்கிள் இருக்குது, சிங்கிள் சைக்கிள் இருக்குது. இந்த மாதிரி எதில் வேணால் போய்க்கலாம். நம்மளுக்கு எல்லா பக்கம் சுற்றி பார்க்குறதுக்காக டைம் கணக்கு தான் எல்லாமே.
பூ பாரு எவ்வளோ அழகழகா ஒரே இதுல கலர் கலரா இருக்குது. எல்லா செடியிலும் எல்லா மரத்துலயுமே அப்படியே காய்ச்சிருக்கு கொத்து கொத்தா. இந்த வீடு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. பழைய காலத்துல இருக்கிற மாதிரி வீடு. ஃபுல்லா அந்த நெல்லுல சோகையில பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு வீடு இருந்தா எவ்வளோ அழகா இருக்கும். சுத்தமான இடம்னா கொல்கத்தால இந்த இடம் தான் இருக்கும் போல. இவ்வளோ அழகா ரோஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் ரோஸ் தோட்டம். ரோஸ் பூத்து பூத்து கூத்து குலுங்குது. பாபி எனக்கு ஒரு ரோஸ் வேணும் பாபி. ஐயோ ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரோஸ் பாக்குறேனே, நான் என்ன பண்ணுவேன்? ரெட் கலர் சூப்பரா இருக்குதே, இந்த ஒயிட் ரோஸும் சூப்பரா இருக்குது. வாவ் வாவ் வாவ், எவ்வளோ ரோஸ்! வாவ், எவ்வளோ பெரிய ரோஸ் பறிச்சுட்டேன். இந்த ரெண்டும் வேற லெவல், வேற லெவலா இருக்கு, வேற லெவல். ஒயிட் ஒயிட் ஒன்னே ஒன்று ஒயிட். சரியான வெயிலா இருக்கு. கரெக்டா வச்சிருக்கேனா? வா, என்ன வெயில், என்ன ஒரு ரோஸை திருடி வச்சுட்டேனா. எல்லாம் பார்த்துட்டு போறேங்க, பார்க்கட்டும். கைய பச்சை பசேன்னு இருக்குது, எல்லா பக்கமுமே பச்சை பசேன்னு இருக்குது. அங்க ரோஸ் தோட்டம், இங்க ஃபுல்லா செம்பருத்தி தோட்டம். இது பிங்க்கும் ரோஸ் ஃபுல் அண்ட் ரெட்டு, அது வந்து ஒய் ஒயிட்டும் பிங்க்கும் மிக்ஸு, லேஸ் ரெட்டு, இந்த மாதிரி நல்ல கலர் கலரா இருக்குது செம்பருத்தி எல்லாமே. அங்க ரோஸ் தோட்டம், செம்பருத்தி தோட்டம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது என்ன மரம்னு தெரியல. இது ஃபுல்லாமே ஒரு மாங்காய் தோப்பு மாதிரிக்க ஃபீல். கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜோடி ஜோடி ஜோடியா உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவா தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. ஃபுல்லா இருட்டு இருக்குது எல்லாம். அதுக்குள்ள போய் ஜோடி ஜோடியா லவ்வர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குழாவுகிற இடம் இங்க எல்லாமே அதுதான். அதுக்கப்புறம் இந்த பார்க்ல பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான பூக்கள் எல்லாம் பார்க்கலாம். இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. இந்த பூவை பாருங்க, இந்த செடி பாருங்க எவ்வளவு அழகா ரவுண்ட் ரவுண்டா வெட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த கேட்ல அந்த கேட்ல பா அந்த கேட்ல பாருங்க எவ்வளவு அழகா ஒரு பூச்செடி இருக்குது. இந்த கேட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பூச்செடி. உள்ள ஃபுல்லாமே அதே பூச்செடி அழகா சேஃபா கட் பண்ணி வச்சிருக்காங்க. இது பாரு violet colour, violet colour, pink colour, அதுக்கப்புறம் ஒயிட் கலர் எல்லாமே சூப்பரா இருக்கு பூக்கள் எல்லாமே. பார்க்கு நீங்க எந்த பக்கம் போவீங்க எந்த பக்கம் வருவீங்கன்னே தெரியாது. எல்லா பக்கம் அப்படியே வழி வழியா இருக்குது. எல்லா பக்கம் ஒரு வழி. இதுல என்னமோ ம- இது என்ன அது பவி? இது இந்த சப்பாத்தி களி செடி மாதிரி இருக்குது. ஆனா இது என்ன செடின்னு தெரியல. திரும்ப திரும்ப இப்படி அது ஃபுல்லா சப்பாத்தி களி செடி மாதிரியே இருக்குது. ஆனா என்ன செடின்னு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள ஒரு கேட், உள்ள ஒரு என்டர் ஆகுற மாதிரி இருக்கு. இது நைட் நேரத்துல நல்லா இருக்கும். ஃபுல்லா பெரிய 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 பார்க் இது ஃபுல்லா பாருங்க. உள்ள போய்கிட்டே இருக்கலாம். செவுரெல்லாம் செடியா முளைச்சிருக்குது. இது ஒரு அழகா இருக்குது. எல்லாம் போட்டோ ஷூட்டு உட்கார்றது நைட்ல நல்லா இருக்கும். நிறைய தேசிய தலைவர்களோட போட்டோ எல்லாம் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய தலைவர்கள் எல்லாரோட ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த பக்கம் எல்லாமே ஃபோட்டோ. இந்த கொல்கத்தால என்ன ஃபேமஸ்ஸு அதெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. காமி பாபி, அது ஃபுல்லாக இதே இடத்துல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம். இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இந்த ஒரு சாமி சிலையா இல்லை ஒரு லேடிஸ் சிலையான்னு சாமி சிலைன்னு தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல நாங்கள் எக்ஸாக்டாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இது மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். இதுக்குள்ளே போய்கிட்டே இருக்கலாம். போக போக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே அந்த பக்கம் வந்துடும், அந்த ஏரியாவில் வந்துடலாம். இதில் போய் அந்த அந்த வேற ஏரியாக்குள்ளே போயிடுவோம். அதே எங்கெங்கோ போய் சுற்றலாம். இதில் போனேன்னா இதுதான் வழின்றதே இல்லை. இது வந்து இங்கே குழந்தைங்கள்லாம் விளாட்றதுக்கெல்லாம் இடம் இருக்குது. அது எல்லாமே ஃப்ரீ தான், எந்த காசும் இல்லை. இதுவுமே ஃப்ரீ தான். மாங்காய் பிஞ்சு பாரு. மாங்காய் மட்டும் பெருசாச்சுன்னா ஃபுல்லா மாங்காவா தான் இருக்கும் போல இருக்கு. எவ்வளோ பிஞ்சு பாரு.
உலகத்திலேயே இருக்கிற ஏழு அதிசயத்துல மூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு அதிசயம் ஒரே இடத்துல இருக்குது. ஒன்று வந்து எகிப்து கல்லறை ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் தாஜ்மஹால் ஒன்று, அப்புறம் நம்ம சீனா பெருஞ்சுவர் ஹஜார் துவா, ஆ இன்னொன்று வந்து அஜார் துவா. இது எல்லாமே இப்போ ஒரே இடத்துல இருக்குது. இதுக்கு மட்டும் வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே உள்ளே வர்றதுக்கு இது எல்லாமே ஒரே இடத்துல வச்சு அதுக்குன்னு தனியாக முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே முப்பது ரூபா பண்ணாங்க. மொத்தம் அறுபது ரூபா ஒருத்தருக்கு. அவ்வளோதான். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த பக்கம் இதுதான் எகிப்து கல்லறை. ரியலா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டப்பிங். இதுக்குள்ள போகலாம். உள்ள வந்து போய் அந்த மம்மியை எப்படி சமாதி வச்சிருப்பாங்க அப்படின்றது ஒரு டப்பிங் உள்ள இருக்குது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். உள்ள இருட்டா தான் இருக்குமா? லைட் அபி லைட் இருந்துச்சு தானே போன டைம்? போன டைம் லைட் இருந்துச்சு தானே? இந்த டைம் தான் லைட்டே இல்லை, இருட்டா இருக்குது. ஆஹா பாபி பயமா இருக்குது பாபி, ஓவர் இருட்டா இருக்கு. போ உள்ள போ. இல்ல நான் ஆன் பண்ணு. இதேதான் இதேதான். போன டைம் லைட் இருந்துச்சு, இந்த டைம் லைட்டே இல்லை. லைட்டா இதுதான் அதோட டப்பிங். ஆனா ஓவர் சூடு உள்ள சரியான ஹீட்டா இருக்குது. நிஜமாவே அதே மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதனாலயே என்னமோ தெரியல,
இதுதான் இந்த இடம்.
ஓவர் இருட்டா இருக்கு. இது ஒரு அஜதுவார், அது ஒண்ணு. அப்புறம் தாஜ்மஹால், அதுக்கப்புறம் அதுதான் என்னன்னே தெரியல. இந்த பெரிய குடோன் மாதிரி இருக்கு, இதுதான் என்னன்னு தெரியல. இது மம்மி, இது மம்மியோட சமாதிகள் எல்லாம் எப்படி ஒரிஜினலா.
ஃபர்ஸ்ட் அந்த இதுக்குள்ள இருந்து தண்ணி வர மாதிரி இருந்துச்சு, இப்போ இங்கேருந்து எங்கேயும் இருக்கு. இது ஏதோ பெரிய பழையங்காலத்து கோட்டை போல இருக்குது. ஆனா இது எங்க இருக்குதுன்னு தான் தெரியல. எல்லா பக்கம் இருட்டா தான் இருக்குது, லைட்டே போடலை. இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை, தூண் தூணா இருக்குது. உள்ள இருந்த சிலைகள் அப்படியே ஒரு பழைய சிலைகள். அதான் இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வர்ற மாதிரி. இதுல இருந்து வந்ததும் அப்படியே பெரிய ஜீசஸ் சிலை. இந்த சிலை எங்க பாபி இருக்குது? இது எங்க இருக்கு?
இங்கே இருக்குது.
அமெரிக்காலயா என்ன இருக்குதுல்ல? அமெரிக்கால இருக்குன்னு நினைக்கிறேன். நியூயார்க்லயா அமெரிக்காலயா எங்கன்னு தெரில. அந்த சிலை ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலை தலையா கல் இருக்கிற மாதிரி, அதுல எப்படி சாய்வா ஒன்று, விழுந்த மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் பார்க்குற மாதிரி அதே சேம் டச்சர்ல எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால், இந்த பக்கம் மம்மியோட சமாதிகள், இந்த கோட்டை, அதுக்கப்புறம் இந்த ஜீசஸ் சிலை, அதுக்கப்புறம் இன்னொன்று ரெண்டு என்னன்னா அஜுதுவார் ஒன்று, சீனா பெருஞ்சுவர் ஒன்று அந்த லாஸ்ட்ல இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா நம்ம தாஜ்மஹால் கிட்ட வந்துட்டோம். நிஜமான தாஜ்மஹால் டெல்லியில இருக்கு. நம்மளால அவ்வளோ தூரம் போக முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு அதோட டப்பிங் அப்படியே இருக்கிற மாதிரி கொல்கத்தால இருக்குது. கொல்கத்தால அந்த தாஜ்மஹால் இருக்குது, சீனா பெருஞ்சுவர் இருக்கு, உலகத்துல இருக்கிற எல்லா அதிசயங்களுமே இங்க இருக்குது. ஒரே இடத்துல வந்து பாத்துக்கலாம். இது வந்து நம்ம Taj Mahal லவர்ஸ்க்கான அடையாளம் தாஜ்மஹால். பாத்தீங்கன்னா நம்ம தாஜ்மஹால் கிட்ட வந்திருக்கோம். அதோட ஒரிஜினல் அப்படியே வா மேல ஏறி வந்திருக்கோம். உள்ள பாத்தீங்கன்னா சமாதி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனா மூடி வச்சிருக்காங்க. ஒரிஜினல் தாஜ்மஹாலை மூடி வைக்கிற மாதிரி இந்த டூப்ளிகேட்டையும் மூடி வச்சிருக்காங்க. அந்த மும்தாஜோட சமாதி உள்ள இருக்குது. அது பாத்தீங்கன்னா இதுதான் மும்தாஜோட சமாதி மாதிரி. அதோட டெக்ஸ்சர் அப்படியே இருக்குது. ஆனா என்ன, அதையும் மூடி வச்சுட்டு காவலுக்கு ஆளுங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. பாருங்க, சீனா பெருஞ்சுவர். சீனா பெருஞ்சுவர். இது பாத்தீங்கன்னா ஹஜிதுவார். அதுக்கப்புறம் அப்படியே அந்த மம்மி, ஜீசஸோட சிலை, அந்த தலை தலையா இருக்கிறது. இது என்னமோ பழைய கோட்டை, செங்கோட்டையா என்னன்னு தெரியல, அது ஒண்ணு. இந்த
இது கொஞ்சம் எடுத்து எடுத்து
கடையை பாருங்க, கேட்டுக்கு அந்த பக்கத்துல இருந்து கடை, இந்த பக்கமா வாங்கிக்கலாம். கேட்டுக்கு வெளியே கடை, இந்த பக்கமா கையை கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். இதுதான் சீனா பெருஞ்சுவர். சீனா பெருஞ்சுவருக்குள்ள இப்ப போலாம். அழகழகான பூக்கள், செடிகள், பச்சை பசேன்னு இருக்குது. இதுதான் பி சீனாவோட எக்ஸாக்ட் அப்படியே பெருஞ்சுவரோட டப்பிங் இப்படியே தான் இருக்கும் சீனா பெருஞ்சுவர். ஆனா அது கொஞ்சம் பெருசா இருக்கும், அதே மாதிரி ரொம்ப தூரத்துக்கு இருக்கும். இது வெறும் இது வந்து அதோட டப்பிங்ன்றதுனால அதே மாதிரி கொஞ்சம் சின்னதா எக்ஸாக்டா அப்படியே எடுத்து செஞ்சிருக்காங்க. போன டைம் வரும்போது இதுல எல்லாம் இலையா இருந்துச்சுல பாபி, வேர்கள் வச்சு இலையா இருந்து அது ஃபுல்லாமே பாரு நல்லா இல்ல. இப்ப போன வீடியோ அது இருக்குதா, செக் பண்ணிக்கலாம்.
இதா இருக்கு, ஆனா கொஞ்சம் தான் இருக்குது. ஆ இந்த மாதிரிதான் எல்லா பக்கமுமே இருந்துச்சு. இந்த மாதிரிதான் எல்லா பக்கமுமே இருந்துச்சு. இப்ப எல்லாம் இப்ப எல்லாமே கம்மியாயிருச்சு. முன்னாடி எல்லாம் ஒண்ணுமே இல்ல, இந்த கொஞ்ச தூரத்துக்கு மட்டும் இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப டார்க்கா இன்னும் பச்சை பசேன்னு இருந்துச்சு. இந்த செடிகள் சாகுறதுனாலயே என்னன்னு தெரியல, எல்லாம் அந்த பக்கம் கிளியர் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த பக்கம் மட்டும் இருக்குது கொஞ்சம். அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதுல இருக்கு பாருங்க, நிறைய இருந்துச்சு, ஃபுல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு. இப்ப எதுவுமே இல்லை, எல்லாம் கம்மியாயிடுச்சு. அப்படியே அந்த பக்கம் ஏறுற மாதிரி இந்த பக்கம் இறங்குற மாதிரி, இந்த பக்கம் ஏறி வருவாங்க. அப்படியே இந்த வழியா ஏறி வந்துட்டு இப்படியே வந்துட்டு இந்த வழியா அப்படியே இறங்கி வந்து போட்டோ எடுக்கிறாங்க. இது வந்து அஜுதுவார், ஆயிரம் வாசல்கள் இருக்கிற மாதிரி ஒரு ராஜாவோட பெரிய, எப்படி சொல்லணும், நிறைய பேர் உக்காந்து பாக்குற மாதிரி. நடுவுல வந்து சிங்கம் புலிங்கெல்லாம் இருக்கும். அதுல சண்டை போட்டு தோக்குறவங்களை தூக்கி அதுல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சிங்கம் புலிங்கெல்லாம் சாப்பிட்டுரும். ஆயிரம் வாசல் இருக்குமா இதுக்கு. அந்த அஜுதுவாரோட உள்ள போய் பார்க்கலாம். இங்க நிறைய பேர் கேமராவோட வந்திருக்காங்க. ஷூட்டிங், வீடியோ, ஷார்ட் எல்லாமே இது.
येलो को भी बंद कर दिए, येलो को भी बंद कर दिए।
இதுதான் அந்த இடம். அந்த சிங்கம் புலி எல்லாம் இருக்கும். சண்டை போட்டு தோக்குறவங்களை வந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இப்படிதான் எல்லாம் உக்காந்து பார்ப்பாங்க. இது மெயின் வந்து ராஜா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, ராஜா அது உட்கார்ந்து இருக்கிறது. இதெல்லாம் தளபதிகள், மிச்சது எல்லாருமே இந்த பக்கம் உட்கார்ந்துருப்பாங்க. இங்க சண்டை எங்க நடக்கும்னு தான் தெரிய மாட்டேங்குது. சண்டை நடந்து தோக்குறவங்க வந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்களாம். அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. மேல அந்த ஸ்டே இதுதான் இந்த அஜிதுவாரோட ஃபுல் சுத்தி காமிச்சிருச்சு ஃபுல்லா பக்கம்.
அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. இன்னும் நிறைய இடமெல்லாம் சுற்றி பார்க்கறது இருக்கு. ஒரு பத்து ஏக்கரா, பத்து ஏக்கரானா நீங்களே நினைச்சு பார்த்துக்கோங்க. இது வந்து பெரிய பெரிய பார்க்கு, நிறைய அதிசயம் இருக்குது. என்னால முடிஞ்ச அளவுக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும். எங்களுக்கு வீட்டு போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். தம்பியை வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கோம். அவ்வளவுதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி புதுசா கண்டென்ட் பாக்குறவங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சின்ன சேனலுக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. அப்பதான் மேலும் மேலும் பெரிய பெரிய வீடியோ போட முடியும். உங்க சப்போர்ட்ல இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோ பண்றதுக்கு ட்ரை பண்றேன். இன்னும் நிறைய இடம் இருக்குது சுத்தி பார்க்கறதுக்கு, அதையும் நான் எடுத்து போடுறேன். கொல்கத்தால இப்படி ஒரு இடம் இருக்குதா, அங்க எப்படி போகலாம், எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங், பாய். லாஸ்டா ஒரு எக் ரோல் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது இங்க வந்து எக் ரோல் ரொம்ப பிடிக்கும். ஓவரா சாஸ் போட்டிருக்காங்க.